ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्योमோகதஸ்தராணி தினாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோசி தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்பகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்குருவிலும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரட்ச மகதாவிய பட்டநாதஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் சுஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார்களற்கமழம் சூடினோ முன்னால் கழியறுத்தான் என்றுரைத்தோம். கீழ்மை நிற்சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஏண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடையவத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது இந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்படியோ மகனும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கம் வழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமின்றுரைப்ப நமோ நாராயணாயம் என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்தம் தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாற்பத்தி ஐந்தாவதாக காணக்கூடிய திவ்ய தேசம் திருத்தண்கால். இது பாண்டிய நாட்டு திருப்பதிகளிலே பதினெட்டிலே ஐந்தாவதாக உள்ளது. இந்த திரு சிவகாசியிலிருந்து விருதுநகர் செல்லும் மார்க்கத்தில் சிவகாசியிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
பெருமாளுடைய திருநாமம் அப்பன், தன்காலப்பன். நின்ற கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் அன்னநாயகி, அனந்தநாயகி, அமிர்தநாயகி, ஜாம்பவதி என்னும் நான்கு நாச்சிமார்கள். நான்கு நாச்சிமார்களோடு அங்கே காட்சி தரார். விமானம் தேவச்சந்திர விமானம். தீர்த்தம் பாப விநாச தீர்த்தம். பிரத்யக்ஷம் சண்டல்ய சல்ய பாண்டிய மகாராஜாவுக்கும் ஸ்ரீவல்லபனுக்கும் புலிக்கும் காட்சி தந்த பிரத்யட்சமான பெருமாள். திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார் ஆகிய இருவரும் ஐந்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். பெருமாளுடைய மூன்று தேவியர்கள் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி. இவர்கள் மூவருக்கும் ஒரு போட்டி வந்தது. யார் உயர்ந்தவர் என்ற போட்டி வந்தவுடனே தன்னுடைய உயர்வை நிரூபிக்க மகா மகாலட்சுமியானவள் ஸ்ரீதேவியானவள் தவமிருந்த தலம் இது. அதனால தான் திரு தங்கல். திருண மகாலட்சுமி, தங்கல் என்றால் தங்கிய இடம். மகாலட்சுமி தங்கி தபஸ் பண்ண இடம். ஆகவே பெருமானும் ஸ்ரீதேவியை மனம் மனம் புரிந்த ஸ்தலம். இங்கே உடனே பெருமாள் காட்சி கொடுத்து மகாலட்சுமியை மன திருமணம் செய்து கொள்கிறார். சிலப்பதிகாரத்தில் இந்த இந்த திருத்தலத்தை பற்றி சொல்லப்படுகிறது. சிலப்பதிகாரத்தில் வாத்திகன்னு ஒரு கதை வரும். அந்த கதையிலே இங்கு நிகழ்ந்ததாக திருத்தங்காலில் அந்த வாத்திகனுடைய வரலாறு சொல்லப்படுகிறது. மைசூரில் இருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்தில் இத்திருத்தலத்தை பற்றிய குறிப்புகள் கல்வெட்டுக்களிலே காணப்படுகிறது. இதில் ஐந்து பாசுரங்களால் திருமங்கையாழ்வார் நான்கு பாசுரங்களாலும் இன்னொரு ஆழ்வாரால் ஒரு பாசுரத்தாலும் மொத்தம் ஐந்து பாசுரங்களால் இந்த பெருமாள் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறார். பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார்தின் கடலேழு மழையேழால் உல உலகுண்டானை ஆறாதென்றிருந்தானை கண்டதுதன் நரங்கத்தே என்று சொல்லக்கூடிய ஒரு பாசுரத்தில் திருத்தண்கால் என்ற இதை குறிப்பிடுகிறார். இன்னொரு பாசுரத்தில் தமருள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமருள்ளும் தன் பொறுப்பு வேலை தமருள்ளும் மாமல்லை கோவல் மதிர்குடந்தை என்பாரே ஏவல்ல குடந் எந்தை கிடம் என்று இன்னொரு பாசுரங்களாலும் இன்னும் மூன்று பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையிலோ ரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றுமே ஆவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புரு ரம்பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.